அன்புள்ள இயேசையா, இயேசையா, உம் பிள்ளை நானையா, நானையா. அன்புள்ள இயேசையா, இயேசையா, உம் பிள்ளை நானையா. ஆனந்த ஒளி பிறக்கும், வாழ்வெல்லாம் வழி திறக்கும். ஆனந்த ஒளி பிறக்கும், வாழ்வெல்லாம் வழி திறக்கும். அன்புள்ள இயேசையா, இயேசையா, உம் பிள்ளை நானையா. காடு மேடு கொடிய ஆடே என்று என்னை வெறுத்திடவில்லை. காடு மேடே கொடிய ஆடே என்று என்னை வெறுத்திடவில்லை. நாடி என்னை தேடிய தயவல்லவோ. பாடுவேன் வாழ்வெல்லாம் இன்பம். அன்புள்ள இயேசையா, இயேசையா, உம் பிள்ளை நானையா. பகலில் மேகம் இரவில் ஜோதி, பசிக்கு மன்னா ருசிக்கவும் அன்பு. பகலில் மேகம் இரவில் ஜோதி, பசிக்கு மன்னா ருசிக்கவும் அன்பு. நாடி என்னை தேடிய தயவல்லவோ. பாடுவேன் வாழ்வெல்லாம் இன்பம். அன்புள்ள இயேசையா, இயேசையா, உம் பிள்ளை நானையா, இயேசையா. அன்புள்ள இயேசையா, இயேசையா, உம் பிள்ளை நானையா. தாகம் தீர ஜீவ தண்ணீர் உள்ள கையில் என்னையும் கண்டீர். தாகம் தீர ஜீவ தண்ணீர் உள்ள கையில் என்னையும் கண்டீர். நாடி என்னை தேடிய தயவல்லவோ. பாடுவேன் வாழ்வெல்லாம் இன்பம். அன்புள்ள இயேசையா, இயேசையா, உம் பிள்ளை நானையா, இயேசையா. அன்புள்ள இயேசையா, இயேசையா, உம் பிள்ளை நானையா. என் அன்பு சகோதர சகோதரி, ஏசப்பாவுக்கு நம்ம பிள்ளைங்க, ஏசப்பா உன் பிள்ளை வந்திருக்கப்பா அப்படின்னு நீங்க சொன்னாலே ஆண்டவர் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏசப்பா தேடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உண்மையிலேயே ஆசீர்வதிப்பார், மறுமையிலேயே ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்துல வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய பின்தொடரும் போது சில பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும். அதை பார்த்து பயந்துடாதீங்க. அதுவே உங்களை மேன்மை ஆண்டவர் கொடுக்கறது தான். நம்மளை வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. மேன்மைக்கு நேர் மேன்மை கொண்டு போவாரு. கடைசியில நம்ம மரிக்கும் போது தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போயிடலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.